ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற எல்லாம் வந்து எப்படி களைச்சி போட்டான் பாருங்க.
ஆமா.
களைச்சி போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற மறுபடியும் பாருங்க, கலைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்க.
அவனுக்கு மத்த ரூம்ல விளையாடுறத விட இந்த சமையல் கட்டே தான் கெதி அவனுக்கு.
இங்கே தான் நிறைய பொருள் இருக்குது, மற்ற ரூமில் தான் பொருள் இல்லையே.
ஆமா, விளையாட்டு ஜாமானம் கூட வச்சு விளையாட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் சாமி?
இந்த தட்டு, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தான் அவனுக்கு விளையாட்டுக்கு வேணும்.
என்னை பற்றி சொல்கிறேன் ஏன்னு திரும்பி பார்க்குறான் பாருங்க.
உன்னைத்தான் சொன்னேன், உங்களை தான் சொன்னேன். பக்கம் வச்சிங்க.
பாருங்க எப்படி களைச்சி போட்டு. நான் ஒரு சட்டியில் வந்து கொத்தமல்லி புதினா மெயினாக பிரியாணிக்கு தேவை, அதை ரெடி பண்ணிட்டேன். நான் அடுத்தது வந்து வெங்காயம் பூண்டு இஞ்சி இதெல்லாம் தொளிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன் வீடியோ நேற்றுலேருந்து போடல, ஒழுங்காக போடுங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு சின்ன வீடியோவாவது அப்டேட் பண்ணுங்கள், என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறிட்டு நல்லா ஒரு பாப்பா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ அன்பு வச்சுருக்கிறீங்க. அப்புறம் பழைய வீடியோ ப்ராங்க் வீடியோலாம் பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க பாப்பா, ரொம்ப நன்றி. ப்ராங்க் வீடியோலாம் பாருங்கள், நான் வீடியோ போடாத டைம்லலாம் ப்ராங்க் வீடியோ பாருங்கள், ரொம்ப உங்களுக்கே சிரிப்பு தாங்க முடியல. அந்த பாப்பா சொல்லிச்சுனால சிரிச்சு சிரிச்சு வயிறு வலியே வந்துருச்சு நான் அப்படின்னால சொல்லிச்சுங்க. அந்த மாதிரி ப்ராங்க் மறுபடியும் பண்ணணும்னு ஒரு ஆசை தான். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அந்த மாதிரிலாம் நிறைய ப்ராங்க் வீடியோ வந்து போடுறேன். அப்புறம் நேற்று ஷார்ட்ஸ் ஒரு கண்டென்ட் மாதிரி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுலேயும் நிறைய கமெண்ட் பாசிட்டிவாக இதே மாதிரி கண்டென்ட் மேக் பண்ணி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இனிமேல் தொடர்ச்சி அந்த மாதிரி வீடியோ போடுறேன். இப்போ வந்து vlog எடுத்துகிட்டு இருக்கிறேன். பிரியாணி, அது என்ன பிரியாணி அப்படின்னா காடை பிரியாணி. அப்புறம் வந்து அது பொரிச்ச காடை, ரெண்டாவது பிரியாணி, இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு vlog மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ரெசிபியும் வந்து கூடிய சீக்கிரத்தில் இலாகாய் மெயின் சேனலில் போடுறாங்க. ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக போடுறேன். உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.